tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஆனி திருமஞ்சன மகோத்சவ பத்திரிகை. சிதம்பரம் ஆனி திருமஞ்சனம் எப்பொழுது, நாள் தேதி விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். 23/6/2025 ஆனி 9 திங்கட்கிழமை ஒன்றாம் நாள் திருவிழா துவஜாரோகணம் காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் மிதுன லக்னத்தில். 24/6/2025 ஆனி 10 செவ்வாய்க்கிழமை இரண்டாம் நாள் திருவிழா வெள்ளி சந்திரபிரபை வாகன காட்சி. 25/6/2025 ஆனி 11 புதன்கிழமை மூன்றாம் நாள் திருவிழா தங்க சூரிய பிரபை வாகன காட்சி. 26/6/2025 ஆனி 12 வியாழன் நான்காம் நாள் திருவிழா வெள்ளி பூத வாகன காட்சி. 27/6/2025 ஆனி 13 வெள்ளிக்கிழமை ஐந்தாம் நாள் திருவிழா வெள்ளி ரிஷப வாகன காட்சி திருவடைச்சான். 28/6/2025 ஆனி 14 சனிக்கிழமை ஆறாம் நாள் திருவிழா வெள்ளி யானை வாகன காட்சி. 29/6/2025 ஆனி 15 ஞாயிற்றுக்கிழமை ஏழாம் நாள் திருவிழா தங்க கைலாச வாகன காட்சி. 30/6/2025 ஆனி 16 திங்கட்கிழமை எட்டாம் நாள் திருவிழா தங்க ரதத்தில் ஸ்ரீ பிஷாடனமூர்த்தி காட்சி. பிறகு ஸ்ரீ சோமகந்தர் வெட்டுங்குதிரையில் வீதி உலா. 1/7/2025 ஆனி 17 செவ்வாய்க்கிழமை ஒன்பதாம் நாள் திருவிழா காலை 4:30 5 மணிக்குள் மிதுன லக்னத்தில் ரத யாத்ராதானம். ஸ்ரீ Nataraja அம்பாள் விநாயகர் முருகன் சண்டிகேஸ்வரர் ரதோற்சவ காட்சி, அதாவது தேர் உற்சவம் நடைபெறும். 2/7/2025 ஆனி 18 புதன்கிழமை பத்தாம் நாள் திருவிழா அதிகாலை 3 முதல் 6 மணி வரை ஆயிரங்கால் மண்டபத்தில் ஸ்ரீ Nataraja அம்பாள் மகா அபிஷேகம் நடைபெறும். 6 மணி முதல் 10 மணி வரை திருவாபரண அலங்காரமும் பஞ்சமூர்த்தி வீதி உலா காட்சியும் சித் சபையில் விசேஷ ரகசிய பூஜையும். மணி 2 மணிக்கு மேல் ஆனி திருமஞ்சன மகா தரிசன ஞானகாச சித் சபா பிரவேசம் நடைபெறும். 3/7/2025 ஆனி 19 வியாழன் 11ஆம் நாள் திருவிழா இரவு முத்து பல்லக்கு காட்சி. இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.